புடலங்காயை நல்லா கடலைப்பருப்பு உப்பு போட்டு நல்லா பெசரி வச்சிடணும். இதை கொம்பு அவரை சொன்னால் பாருங்க, புளிக்குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு வைக்க போகிறேன். கொம்பு அவரை போட்டு கத்திரிக்காய் வாழைக்காய் எல்லாம் போட்டு கலப்பு காயாக போட்டு இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். நல்லாயிருக்கும் அது வாசனையாக. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அவரைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததும் தெரியல போனதும் தெரியல, அப்படியே சட்டுன்னு போன மாதிரி இருக்குது. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி. நம்ம V S K Family சார்பாக அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இதோட மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தோம். வீடியோ வேறு ஓடாதது வேற ஒரு பிரச்சனையாக ரீச் ஆகாமல் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களே எல்லாருமே சொல்லுவாங்க, ஏம்மா ஓடலையா, எதுக்கு நீ இதுல போய் மெனக்கட்டுட்டு இருக்க, விடு விட்டுட்டு நீ ரிலாக்ஸாக இருந்தால் சொல்லுவாங்க. நம்ம ஆரம்பிச்சிட்டோம், அதை ஒரு முடிக்கணும்னு விடாமுயற்சியாக தோல்வியை கண்டு பயப்படக்கூடாதும்பாங்க. ஏன்னா ஒரு நேரம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தான் நான் மூணு வருஷமாக பட்டதில் இந்த வருஷம் எனக்கு கொஞ்சம் நம்ம சேனல் மேலே வந்திருக்கு. ஏன்னா அதனால் விடவே கூடாதுன்னு ஒரு நூறு பேர் பார்த்தாலும் போகிறோம், நம்மளை நம்பி பார்க்குறாங்களே நான் விடாமல் என் வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கண்டென்ட்டாக நல்லா சமைச்சு வீடியோலாம் போட்டிருப்பேன். ஆனால் அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. ஆனாலும் விட மாட்டேன், விடாமல் அதை போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நமக்கும் ஒரு நாள் கடவுள் கண்ணை திறப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாங்க நம்ம சேனலும் மேலே வந்திருக்கு. அது மாதிரி சில்வர் ப்ளே பட்டன் வந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போது எல்லாரும் பார்த்தாங்கன்னா ரொம்ப பார்த்து என்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களா. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா நமக்கு. அப்புறம் ஒருத்தவங்க கூட போட்டிருந்தாங்க, ஏழு வயசு எங்கள் பையனுக்கு, ஏழு வயசு எங்கள் பையனுக்கு அம்மாச்சியை பார்க்கணுன்னு சொல்லுது எங்கள் பையன், உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்கிறான், நீங்கள் எங்கே இருக்கீங்க என்னெல்லாம் கேட்டாங்க. அவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் குழந்தைய வந்து நான் பார்ப்போம் உங்கள் பையனை. அதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கு இல்லையா நமக்கு. இந்த நாளை தான் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அந்த நாள் கிடைச்சது உங்களால் தாங்க. அது உங்களால், உங்கள் அருளாலையும் கடவுள் அருளாலையும் தாங்க எனக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் என்ன சமைப்போமோ அதுதான் தெரியும். அதை தான் நான் அப்படியே எப்படி செய்யலான்னு ஒரு ஒரு நாளும் யோசித்து வீட்டு வேலையும் பார்த்து அதில் நானே தான் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, அது ஒரு ஃபோன்லேயே வச்சு தாங்க நான் எல்லாமே செய்வேன். போடுறதுலேருந்து அத்தனையுமே நானே தான் செய்கிறேன். அதில் வந்து கஷ்டம் இருக்கும் தான், அதுலேயும் சந்தோஷமும் இருக்குங்க. நம்ம சேனலை பார்க்குறதையும் ஒரு சந்தோஷம் தாங்க. இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டே இந்த பக்கம் புளிக்குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் புடலங்காய் பொரியல். நாளை சந்திப்போம்.